ஏஜ் ரிலேட்டடாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, நான் அந்த ஏஜ்டு ப்ராப்ளம் சொல்கிறீங்கல்ல, நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த ஏஜ் ப்ராப்ளமே நீங்கள் எங்கே இருக்கும்போது பண்ணுறக்கூடிய மிஸ்டேக்னால தான் அது வருதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நீங்கள் சின்ன வயசில், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு ஒரு இருபது வயசு இருக்குன்னு வைங்க, நீங்கள் இருபது வயசில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதோட இம்பேக்ட் தான் அறுபது வயசில் வரும்.
ஆமா, இப்போ முன்னாடி இருக்கவங்களாம் ஆரோக்கியமா தான் இருக்காங்க.
அது எதனாலன்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கேணியில் நீர் இறைச்சாங்க, அம்மிக்கட்டில் ஆட்டினாங்க, உரல்ல ஆட்டினாங்க.
இப்போ
இன்னைக்கு யார் என்ன வேலை செய்கிறா? நம்ம எந்த வேலையுமே செய்யறதில்ல. சுவிட்சை தட்டினா எல்லாமே போகுது, எல்லாமே வருது. ஸோ ஃபோன் பண்ணி ஆர்டர் போட்டிங்கன்னா சாப்பாடு வீட்டுக்கே வந்துடுது. ஃபிசிக்கலாக நீங்கள் எந்த ஆக்டிவிட்டியுமே இல்லைன்னும் போது உங்களோட பாடியில் மெக்கானிசமே இல்லையே.
கண்டிப்பா.
ஜாயிண்ட் மூவ் ஆகாது, மசில் பவர் இம்ப்ரூவ் ஆகாது, வாக்கிங்கே இப்போ நம்ம போகிறதில்ல. Lack of physical activity and life style மாடிஃபிகேஷன்னால தான் இந்த ப்ராப்ளம் வருது. நம்ம age related problem age related problem நம்ம பேசுகிறோமே தவிர நம்ம ஏஜ் இருக்கும்போது என்ன பண்ணுறோன்றதை யாருமே பேச மாட்டேங்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து ப்ரிவென்ஷன் ஒரு ப்ரோக்ராமே வச்சு வராமல் இருக்கிற, வந்துட்டதுக்கப்புறம் ஐயோ வந்துருச்சே அப்படின்னு கவலைப்படுறதை விட வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் நாங்கள் வந்து டேக். அந் இப்போ நீங்கள் அந்த சக்ஸஸ்க்கான ரேஷியோவும் எனக்கு இதுதான், வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.